நமச்சிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி. இன்னைக்கு வந்து நம்ம வந்து குலதெய்வத்தை வந்து பார்க்க போகிறோம். குலதெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்களா, ஒவ்வொரு பிரிவினருக்குமே வந்து குலதெய்வம் கண்டிப்பாக இருக்கும். அந்த குலதெய்வத்தில் பார்த்தீங்கன்னா சப்த கன்னிமார்கள் அப்படின்னு இருப்பாங்க. சப்த கன்னிமார்கள்னா 7 தெய்வங்கள் அப்படின்னு அர்த்தம். 7 தெய்வங்கள் இதுதான் வந்து சப்த கன்னிமார்கள். அப்போ 7 ஆறுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். 7 ஆறுகள் தீர்த்த தேவதைகள் அப்படின்னு பேர். எதுக்கு? 7 ஆறுகள் ஒன்றாக சேர்ந்து கடலை கடக்கணும், அதுக்கு பேருக்கு தீர்த்த தேவதைகள் அப்படின்னு பேர். இதை வந்து என்ன விஷயத்துக்காக இது ஆறு கடல் இதெல்லாம் சேர்த்ததான் 7 சப்த கன்னிமார்கள். அதே மாதிரி அண்ணன்மார்களும் 7 பேர் இருப்பாங்க. புரியுங்க? அண்ணன்மார்கள் 7 பேர் இருப்பாங்க. சப்த கன்னிமார்கள் 7 பேர், அண்ணன்மார்கள்னு சொல்லுவாங்க, அது வந்து 7 பேர் இருப்பாங்க. அதே மாதிரி விஷ்ணு அம்சம் சப்த மாதாக்கள்னு இருக்குங்க. சப்த மாதாக்கள் அதுவும் வந்து 7 பேர். அதாவது விஷ்ணுடைய அம்சம் வந்து சப்த மாதாக்கள், அண்ணமார்கள் வந்து முருகனுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏன் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்களா, இப்போ எதிரிகள் அல்லது நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்க்கலை அப்படின்னு இருக்கும் பொழுது நம்மளுடைய குலதெய்வத்தில் உள்ள, நல்லா புரிஞ்சுங்க, குலதெய்வத்தில் உள்ள சப்த கன்னிமார்கள்ட்ட போய் நாம் முழுமையாக நம்ம மன பிரார்த்தனையை சொல்லி வேண்டிக்கிட்டோம்னா அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதே சமயத்தில் இப்போ குலதெய்வம் தூரமாக இருக்குதுன்னு வச்சிங்களேன், இப்போ தூரமாக இருக்கிறவங்கிட்ட பார்த்தீங்களாக்க அவங்க போக முடியாது. ஒரு 50 கிலோமீட்டர், 60 கிலோமீட்டர் அல்லது 100 கிலோமீட்டர் அல்லது வெளிநாடு வெளி மாநிலம் இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய அதாவது உக்கிர தெய்வங்கள் முனியப்பன் கோயில், முனியப்பன் கோயில், இந்த மாதிரி கோயிலில் வந்து பார்த்தீங்களாக்க உங்களுக்கு வந்து அங்கே வந்து சப்த கன்னிமார்கள் இருப்பாங்க. அந்த கன்னிமார்கிட்ட போய் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய கன்னிமார்கள் மாதிரியே வேண்டிக்கிட்டோம்னா இந்த பிரச்சனைகள் வந்து எளிதாக தீரும். அதாவது எந்த பிரச்சனைகளும் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள், எதிரிகள், தொழில் முன்னேற்றம் இது அனைத்தும் நமக்கு வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் எப்பொழுதுமே சப்த கன்னிமார்கள்ட்ட நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சுக்கலாம். அதாவது நாயகி நான்முகி நாராயணி கைநளின பஞ்சசாயகி சம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சிவாயகி ஆயகியாதி உடையாள் அரணம் சரணமைக்கு என்று அபிராமி பட்டர் இதை வந்து பாடியிருக்கிறாரு. நமச்சிவாய வாழ்க, வாழ்க வளமுடன்.